Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கேழ்வரகு கூழ் தாங்க. நம்மளுடைய பாரம்பரியமான சத்தான கேழ்வரகு கூழ் தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெயில் காலத்துக்கு கேழ்வரகு கூழ் குடித்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு கூட நமக்கு வேண்டவே வேண்டாம். அவ்வளோ ஒரு சத்தும் கிடச்சிரும். நம்மளுடைய வயிறும் ரொம்பவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கேழ்வரகு வந்து இனிமேல் எல்லாருமே ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்லேயே ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்றதால ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பச்சை மிளகாயோடு சாப்பிட்டேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், கேழ்வரகுக்கு என்னெல்லாம் சைட் டிஷ் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், மாங்காய், புளிச்சக்கீரை தொக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து இப்போ ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 2 மடங்கு தண்ணி வந்து ஊற்றி நல்லா கையால் கரைச்சி அதை மூடி போட்டு மூடி வச்சு கரெக்டாக ஒரு 24 மணி நேரம் புளிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் நீங்கள் வந்து இதை கரைச்சி வைக்கிறீங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து கூழ் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ அப்படி இல்லை நீங்கள் சாயங்காலம் நீங்கள் ஊற வைக்கிறீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அப்போ மட்டும்தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள் கைகளால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு கப்பு கேழ்வரகுக்கு நீங்கள் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற வைக்கும்போது ஒரு 2 கப்பு ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. மொத்தமாக 4 கப்பு தண்ணி வந்து தேவைப்படும் ஒரு கப்புக்கு. ஸோ 2 கப்பு நம்ம வந்து ஊற வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திடணும். ஸோ நல்லா இந்த மாதிரி கரைச்சி அதை மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா அது புளிச்சு போய் ஒரு 24 மணி நேரத்துக்கு பார்த்தோன்னா நல்லா பொங்கி மேலே வரும். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம கரைச்சி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நான் வந்து பொறுமையாக கரைக்கிறேன்னு சொல்லிட்டு. கைகளால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கரைக்கணுமே, நீங்கள் கரண்டி வச்சு கரைக்கக்கூடாது, புளிக்காது. அதுக்கப்புறம் கூழ் வந்து டேஸ்ட் கிடைக்காது. நமக்கு அந்த ஈஸ்ட் எல்லாம் நல்லா பொங்கி வந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய சத்துமே நமக்கு கிடைக்கும். இப்போ நான் மூடி போட்டு நல்லா மூடிட்டேன். காலையில் ஆயிடுச்சு. நான் வந்து 24 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து கூழ் வந்து ரெடி பண்ண போகிறோம். நொய் அரிசி வந்து நல்லா தண்ணியில் அலசி கல் எதுவும் இல்லாமல் ஊற வச்சுக்கோங்க. நொய் அரிசி இல்லாதவங்க என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சாப்பாட்டு அரிசியை மிக்சியில் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அழகாக 2 வாட்டி அரைச்சிங்கன்னா போதும், அது நொய்யாகிடும். அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து கூழ் செய்யக்கூடிய பானையை எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி வந்து நல்லா 3/4 பங்கு அளவுக்கு அழகாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வரும்போது நீங்கள் வந்து ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இதில் வந்து இம்பார்ட்டனே தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு கரெக்டாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூழ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போ 24 மணி நேரம் ஊற வச்ச கேழ்வரகு மாவு வந்து நான் கையால் நல்லா அந்த நுரை ஃபுல்லாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்த நுரையை எல்லாத்தையும் கரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த கிண்ணம் மேலே வரைக்கும் நுர வந்துச்சு. அதை கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நொய் போடும்போது நான் தண்ணி எவ்வளோ அளந்து ஊற்றுனேன்னா 2 கப்பு தான். ஏன்னா நான் 1 கப்பு கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதில் 2 கப்பு தண்ணி வந்து நம்ம ஊற வைக்க பயன்படுத்திட்டோம். மீதி 2 கப்பு வந்து அரிசி வந்து கொதிக்கிறதுக்கு போடணும். மொத்தமாக 4 கப்பு தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ 2 மடங்கு தண்ணி நீங்கள் எடுத்து ஊற்றும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கீழே அடி பிடிக்காமல் வரும். ஸோ அந்த கேழ்வரகு கூழுக்கான பதம் இதுதான். எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மெத்தடு தான். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி சத்தாக சாப்பிடுங்க. வீட்டில் ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இந்த வெயில் காலத்துக்கு கொடுத்துட்டு வந்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க, மூடி போட்டு மூடி போட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் பதம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருக்கணும். இப்போ வந்து நமக்கு கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லது. என்னடா இது நேற்று வச்ச கூழ் இன்றைக்கி சாப்பிட்றோம் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூழை செஞ்சு வச்சுட்டு தங்களுடைய கழனி வேலைக்கு போகும்போது இதை தான் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சத்து, எந்த ஒரு நட்ஸ்லேயும் கிடைக்காத ஒரு சூப்பரான சத்து இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வாங்க இப்போ வந்து கூழ் அழகாக நம்ம கரைச்சி சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு கூழ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கரண்டியால் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து கல்லுப்பு தான் போட்டு கரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு ஃபுல் சத்துமே கிடைக்கும். தூள் உப்பு வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி தூள் உங்களுக்கு வந்து கையால் கரைக்க முடியல, நீங்கள் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா கல்லுப்பை வந்து நல்லா நச்சு போட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கல்லுப்பு போட்டுட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி இப்போ நம்ம கரைக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ மோர் வந்து விரும்பி சாப்பிட்றவங்க மோருமே மேலே ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தயிருமே ஊற்றி சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ கூழ் பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? தமிழர்களுடைய பாரம்பரியமான உணவே கூழ் தான். ஸோ கண்டிப்பாக வெயில் காலத்துக்கு வீட்டில் ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துட்டு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட மோர் மிளகாலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோர் மிளகா, கொத்தவரங்காய் வத்தல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய், நெல்லிக்காய் ஊறுகாய், இதெல்லாம் நார்த்தங்காய் ஊறுகாய், புளிச்சக்கீரை, இது எல்லாத்தையும் வச்சு அம்மா கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து என்கிட்ட அதெல்லாம் நிறைய கிடைக்கல இங்கே சிட்டி சைடு. ஸோ அதனால் கூழ் செய்கிறது பெரிய விஷயன்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தானியம் பார்த்திங்கன்னா எல்லா காலகட்டங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான தானியம். அதனால தான் வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு பாரம்பரியமான உணவாக இருந்துச்சு. இந்த சீசன் அந்த சீசன் அப்படிலாம் கேழ்வரகு வந்து விளையாது, எல்லா சீசன்லேயுமே விளையும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கேழ்வரகு கூழ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து அப்படியே வெங்காயம்லாம் அரிஞ்சு போட்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே பச்சை மிளகாய் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேன். டாட்டா பாய்.